ஒரு குட்டி கடாய் வச்சுருக்கிறேன். ஃபஸ்ட்டு மசாலா வறுத்துக்கலாம். இந்த மசாலா அரைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு கால் முடி தேங்காய் எடுத்து மேலெல்லாம் தோல் எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். முந்திரி வந்து ஒரு மூணு முந்திரி முழுசு, அதை உடச்சதுக்கு வந்து ஆறு பீஸ் எடுத்துக்கிட்டேன். இது எல்லாம் சேர்த்து தான் நம்ம இப்போ மசாலா ரெடி பண்ண போகிறோம். சோம்பு ஒரு அரை ஸ்பூன், கசகசா ஒரு அரை ஸ்பூன், இது ரெண்டு மட்டும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம சோம்பு கசகசா பச்சையாக கூட போட்டு அரைக்கலாம். ஆனால் இந்த மாதிரி வறுத்துட்டு அரைக்கும் போது நல்லா மணமாக சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா வறுந்துடுச்சு. இப்போ இதை எடுத்து ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். குருமா செய்யறதுக்கு ஒரு குக்கர் வச்சுட்டேன். குக்கர் நல்லா சூடேறிடுச்சு. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு அன்னாச்சிப்பூ, லவங்கம் வந்து ஒரு நாலு, சீரகம் அரை ஸ்பூன், பட்டை சின்னதாக ஒரு துண்டு, இதெல்லாம் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டால் கொஞ்சம் கருவேப்பிலை இதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை மணம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வதங்கிடுச்சு. ரெண்டு தக்காளி எடுத்து விழுது அரைச்சி எடுத்துக்கிட்டால் அதையும் சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுருங்க. தக்காளி நல்லா வதங்கி நல்லா கெட்டியாக வரணும். அந்த அளவுக்கு நம்ம பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். பாருங்கள், தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் கால் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா அரை ஸ்பூன், மிளகாத்தூள் வந்து ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். எல்லாம் சேர்த்து கொஞ்சம் நேரம் வதக்கிக்கலாம். மசாலாலாம் நல்லா வதங்கியாச்சு. ஒரு ரெண்டு பெரிய உருளைக்கிழங்கு எடுத்து தோல் எடுத்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இது வந்து பச்சை பட்டாணி. பச்சை பட்டாணின்னா காஞ்சுது. நான் வந்து நைட்டே ஊற வச்சுட்டேன். இப்போ காலையில் டிஃபனுக்கு தான் நான் செய்கிறேன் இந்த குருமா. அதனால் வந்து நைட்டே ஊற வச்சுட்டேன். அப்போ தான் வந்து நல்லா ஊறிடும், செய்யறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த குருமாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம்.
குருமாக்கெல்லாம் வந்து உருளைக்கிழங்கு இருந்தாலும் கொஞ்சம் பெருசாக இருக்கணும். இப்படி இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த குருமாவோட சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து உருளைக்கிழங்கு பட்டாணி எதுவுமே வேக வைக்கல, ஊற வச்சதோட சரி. பட்டாணி உருளைக்கிழங்கு பச்சையாக தான் நான் தோல் சீவி போட்டிருக்கேன். பாருங்கள், ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கிட்டேன். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம தேங்காய் விழுது வேறு சேர்க்க போகிறோம், அதனால் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. குக்கர் மூடி போட்டு மூடிடலாம். நாலு விசில் வந்தோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது வேகத்துக்குள்ளே நம்ம வறுத்து வச்ச சோம்பு, கசகசா, முந்திரி, தேங்காய் எல்லாம் நைஸாக விழுது மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், குக்கர் வெயிட் குறைஞ்சி குக்கர் மூடி எடுத்துட்டேன். இப்போ மறுபடியும் ஸ்டவ் பற்ற வச்சுருக்கிறேன். பட்டாணி உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு கொதி வந்தவுடனே, அதாவது ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொத்தமல்லி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு குருமா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லிக்கு நாங்கள் வந்து அடிக்கடிக்கு வந்து இந்த குருமா தான் செய்வோம். எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. உருளைக்கிழங்கு பாருங்கள், பெருசு பெருசாக இருக்குது. இந்த மாதிரி உருளைக்கிழங்கு இருக்கும்போது அதோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் அதனால தான் உருளைக்கிழங்கு வந்து கொஞ்சம் பெருசாக சேர்த்துக்குவேன். நான் ஒரு நூறு கிராம் எடுத்துருக்கிறேன் மீல் மேக்கர். ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டா தண்ணி நல்லா சூடு ஏறிடுச்சு. சுடு தண்ணியில் அந்த மீல் மேக்கர் போட்டுக்கலாம். பாருங்கள், கலந்து வச்சுட்டு நம்ம இறக்கி கீழே வச்சிடலாம். ரொம்ப நேரம் சுடு தண்ணியில் வந்து வேக வேண்டாம். மீல் மேக்கர் கிரேவிக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். தனியா ரெண்டு ஸ்பூன், வெள்ளை எள்ளு ரெண்டு ஸ்பூன், கசகசா அரை ஸ்பூன், ரெண்டு லவங்கம், ஏலக்காய் ரெண்டு, சின்னதாக ஒரு துண்டு பட்டை, தேங்காய் ரெண்டு துண்டு சின்ன துண்டாக எடுத்து பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு பிரிஞ்சி இலை. தேங்காய் தவிர மீதி எல்லாம் போட்டு கடாயில் லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். பிரிஞ்சி இலை வந்து பொடியாக இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக எடுத்து போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம அரைக்கிறதுக்கு வந்து நல்லா பவுட்ரு மாதிரி ஆகும்.
பாருங்கள், நல்லா வறுந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். மிக்சியில் போட்டு தேங்காவோடு சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். பாருங்கள், நம்ம வறுத்த மசாலா வந்து மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இது ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இதே மிக்சி கப்பில் நான் ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். அந்த தக்காளி போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், தக்காளியை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டோம். மீன் மேக்கர் வந்து சுடுதண்ணியில் போட்டு வச்சுருந்தோம். நல்லா சூடு ஆறிடுச்சு. பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இப்போ நல்லா தண்ணி இல்லாமல் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். தண்ணியே இருக்கக்கூடாது, நல்லா சுத்தமாக பிசைஞ்சு எடுக்கணும். பாருங்கள், தண்ணி இல்லாமல் நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டேன். கிரேவி செய்ய ஆரம்பிக்கலாம். கடாய் வச்சுட்டு கடாய் நல்லா சூடு ஏறிடுச்சு. இப்போ எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடு ஏறிடுச்சு. எண்ணெயில் இந்த மீன் மேக்கரை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கலர் மாறுற அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கணும். பாருங்கள், கலர் வந்து லைட்டாக மாறுற அளவுக்கு நல்லா வறுத்துக்கிட்டேன். இப்போ வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இதே கடாயில் நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. ஒரு அரை ஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துக்கிறேன். சீரகம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. மீடியம் சைஸ் ரெண்டு வெங்காயம் எடுத்து நல்லா பொடியாக நறுக்கி எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வெங்காயம் வந்து நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அதை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி விழுது சேர்த்துக்கிறேன். நம்ம வறுத்து அரைச்ச அந்த மசாலாவோட பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன், மஞ்சள் தூள் கால் ஸ்பூன், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். எல்லா மசாலா சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். நம்ம சேர்த்த மசாலாலாம் நல்லா வதங்கி பாருங்கள், நல்லா கெட்டியாக வந்துடுச்சு. இப்போ மீன் மேக்கர் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். இப்போ ஸ்டவ் கம்மியாக வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும்.
பாருங்கள், கிரேவி நல்லா கொதித்து திக்காக வந்துடுச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சம் பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கிறேன், அதை ரெண்டும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் பற்ற வச்சு குக்கர் வச்சுட்டேன். குக்கர் நல்லா சூடேறிடுச்சு. இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு பட்டை, மூணு ஏலக்காய், லவங்கம் ஒரு அஞ்சு. இப்போ இதை சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக நீல வாக்கல் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே நம்ம மசாலா வந்து அரைச்சிக்கலாம். சின்னதாக ஒரு கால் முடி தேங்காய் எடுத்து மேல் தோலெல்லாம் எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிட்டேன். அதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். முந்திரி ஒரு அஞ்சு, கசகசா அரை ஸ்பூன், சோம்பு அரை ஸ்பூன். இப்போ எல்லாம் தேங்காவோட சேர்த்துடலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இஞ்சி பூண்டோட பச்சை மணம் நல்லா போயிடுச்சு, வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சு. ரெண்டு பெரிய தக்காளி நீல வாக்கல் கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், தக்காளி எல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ மசாலாலாம் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன், சீரகத்தூள் அரை ஸ்பூன், மஞ்சள் தூள் கால் ஸ்பூன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். மசாலாலாம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு முப்பது செகண்ட் நல்லா வதக்கிக்கலாம். கால் கிலோ கொண்டக்கடலை எடுத்து நைட்டே நான் ஊற வச்சுட்டு நல்லா ஊறிடுச்சு. இப்போ அந்த கொண்டக்கடலையை சேர்த்துக்கிறேன். உருளைக்கிழங்கு ஒரு கால் கிலோ எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நான் மேலே இருக்கிற தோலெல்லாம் எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிட்டேன். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த கொண்டக்கடலையும் உருளைக்கிழங்கு சேர்த்து நம்ம குருமா செய்கிறதுனால தோசை, இட்லி, சப்பாத்தி, பூரிக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், நான் மசாலாலாம் மிக்சியில் நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அந்த மசாலும் சேர்த்துக்கிறேன்.
இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தேங்காய் அரைச்ச மிக்சி கப்பில் தண்ணி சேர்த்து கொஞ்சம் அலசி ஊற்றிக்கிறேன். சப்பாத்தி பூரிக்கெல்லாம் வந்து ரொம்ப தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது, ஓரளவுக்கு கிரேவியாக இருந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து எல்லாம் கலந்து விட்டுட்டேன். இப்போ குக்கர் மூடி போட்டு மூடிடலாம். ஒரு ஆறு விசில் வரட்டும், நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொண்டக்கடலை வந்து நல்லா வேகணும், அதனால் ஒரு ஆறு விசில் விட்டுக்கிறேன். பாருங்கள், குக்கர் வெயிட் குறைஞ்சிடுச்சு. இப்போ குக்கர் மூடி எடுத்துக்கலாம். சப்பாத்தி பூரிக்கெல்லாம் தேவையான அளவு கிரேவி பாருங்கள் ரெடி ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு திக்காக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் மல்லி இலை தூவிக்கலாம். சூப்பரான உருளைக்கிழங்கு வெள்ளை கொண்டக்கடலை குருமா ரெடி ஆகிடுச்சு. மசால் ஃபஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சு கடாயை வச்சுட்டேன். தனியா ஒன்றரை ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன். இது கொஞ்சம் லைட்டாக சூடு பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு நல்லா சூடு ஏறிடுச்சு. எள்ளு ஒன்றரை ஸ்பூன், முந்திரி ஒரு பத்து இருக்கும், அதையும் சேர்த்துக்கிறேன். தேங்காய் சின்னதாக ஒரு ரெண்டு துண்டு எடுத்து பொடியாக கட் பண்ணிக்கிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாம் நல்லா வறுப்பட்டுடுச்சு. நான் எண்ணெய் சேர்க்காம வெறும் கடாயில் தான் நல்லா வறுத்துக்கிட்டேன். இது ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். நல்லா சூடு ஆறட்டும், மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கடாயை வச்சுட்டு இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடாய் நல்லா சூடு ஏறிடுச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. கடுகு சேர்த்துக்கிறேன். சீரகம் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். பெரிய வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம் எடுத்து பொடியாக நறுக்கிக்கிட்டு அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் பாதி அளவுக்கு வெந்த உடனே தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், தக்காளி சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு முக்கால் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது எல்லாம் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். நான் பெரு பெருசாக ஒரு நாலு உருளைக்கிழங்கு எடுத்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி ரொம்ப சின்னதாக இல்லை, ரொம்ப பெருசாக இல்லை, மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அந்த உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறேன்.
உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து நல்லா வேகட்டும். நம்ம வறுத்த மசாலாலாம் மிக்சி ஜாரில் சேர்த்து நைஸாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கிட்டேன். இப்போ மசாலாலாம் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சள் தூள் கால் ஸ்பூன், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். மசாலாலாம் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்ச நேரம் வதக்கிக்கலாம். வறுத்து அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கிறேன். மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி விட்டு அலசி ஊற்றிக்கிறேன். நம்ம முந்திரி எள்ளு எல்லாமே வந்து வறுத்து சேர்த்ததுனால கிரேவி வந்து நல்லா திக்காகவும் டேஸ்ட்டாகவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடியெல்லாம் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். உருளைக்கிழங்கு மசாலா வந்து ரெடி ஆகிடுச்சு. உருளைக்கிழங்குலாம் நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த அளவுக்கு திக்காக இருந்தால் தான் நம்ம வந்து சப்பாத்திக்கு பூரிக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கொத்தமல்லி கொஞ்சம் நறுக்கி வச்சுக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சன்னா மசாலாவுக்கு நான் வந்து ஒரு இரநூறு கிராம் வந்து வெள்ளை கொண்டக்கடலை எடுத்து காலையிலே ஊற வச்சுட்டு இப்போ நைட்டு டிஃபனுக்காக தான் நான் வந்து சன்னா மசாலா செய்கிறேன். நான் காலையிலே ஊற வச்சுட்டு நல்லா ஊறிடுச்சு. இப்போ ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் தூள், உப்பு கொஞ்சம், தண்ணி கொஞ்சம் தேவையான அளவுக்கு ஊற்றிக்கலாம். நம்ம கொண்டக்கடலை வேக வைக்கிற தண்ணியை சன்னா மசாலா சேர்த்துக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் திட்டமாக தண்ணி வச்சுக்கோங்க. குக்கர் மூடி போட்டு மூடிடலாம். ஒரு ஆறு விசில் வரட்டும். சன்னா மசாலா செய்யறதுக்கு தக்காளி பேஸ்ட் அரைச்சிக்கலாம். மூணு தக்காளி வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பத்து முந்திரி. தக்காளி முந்திரி வந்து தண்ணியில் நல்லா வேகட்டும். பாருங்கள், தக்காளியெல்லாம் வந்துட்டு தோல் பாருங்கள் இந்த மாதிரி சுருக்கமாக ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த சூடு ஆறட்டும்னு சொல்லிட்டு தக்காளியோட மேல் தோலெல்லாம் எடுத்து மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். சன்னா மசாலா செய்யறதுக்கு தக்காளியும் முந்திரி இந்த மாதிரி வேக வச்சு பேஸ்ட்டாக போடும் போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இது கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சால் தான் அந்த டேஸ்ட்டே நமக்கு வரும். சன்னா மசாலாவுக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம வந்து தாளிச்சிக்கலாம். கடாய் சூடேறிடுச்சு. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கிறேன்.
ஒரு அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்குறேன். ஒரு பிரிஞ்சி இலை, அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு அன்னாச்சிப்பூ, பட்டை ஒரு துண்டு, லவங்கம் ரெண்டு. இப்போ எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன். ரெண்டு பெரிய வெங்காயம் மிக்சியில் போட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கிட்டால் ரொம்ப பேஸ்ட்டு மாதிரி அரைக்கக்கூடாது வெங்காயம். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் பேஸ்ட் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி முந்திரி வந்து வேக வச்சு மிக்சியில் நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டோம். அந்த விழுது சேர்த்துக்கலாம். தக்காளி விழுது சேர்த்ததுக்கப்புறம் ஒரு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். தக்காளி சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மசாலாலாம் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் கால் ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், சோம்புத்தூள் கால் ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன். மசாலாலாம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வதங்கி கெட்டியாக வரணும். அந்த அளவுக்கு நம்ம வதக்கிக்கணும். பாருங்கள், மசாலாலாம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கொதித்து நல்லா கிரேவி மாதிரி கெட்டியாக வந்துடுச்சு பாருங்கள். இப்போ இந்த சென்னாக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து கொண்டக்கடலை வேக வச்சு அதே தண்ணி தான் சேர்த்துக்கிறேன். நல்லா கொதித்து நம்ம ஊற்றின எண்ணெய் வந்து மேலே வந்து மிதந்து வரணும். அந்த அளவுக்கு வந்து இந்த மசாலாலாம் நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதிச்சிடுச்சு. வேக வச்சிருக்கிற கொண்டக்கடலையில் சேர்த்துக்கலாம். நல்லா கொதித்து திக்காக வர அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். பரோட்டா சப்பாத்திக்கெல்லாம் வந்து கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சம் வந்து கொதிக்கட்டும். பாருங்கள், சென்னா மசாலா நல்லா கொதிச்சிடுச்சு. சென்னா மசாலா வந்து எப்பயுமே கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும். அப்போ தான் வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும். பாருங்கள், சென்னா மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
ஒரு பாக்கெட் காளான் வாங்கிட்டு வந்து கழுவி சுத்தம் பண்ணி இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு பீஸாக ரெண்டு மூணு பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு சின்ன பாத்திரம் வச்சுட்டேன். பாத்திரம் நல்லா சூடேறிடுச்சு. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். காளான் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நம்ம வந்து வாரத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் கூட காளான் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. கடுகு சேர்த்துக்கிறேன். சீரகம் ஒரு அரை ஸ்பூன், ஒரு பத்து பல் பூண்டு எடுத்து இடித்து எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி இடித்து போடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த கிரேவி. இந்த பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா வதங்கட்டும். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து பொடியாக நறுக்கி எடுத்துக்கிட்டால் அந்த வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா கலர் மாறணும், அந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கின உடனே நம்ம தக்காளி சேர்த்துக்கணும். நான் ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம், தக்காளி சேர்த்துக்கலாம். பாருங்கள், தக்காளியும் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ காளான் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு காளான் வந்து நல்லா இந்த எண்ணெயிலே வதக்கிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், காளான் வந்து நல்லா வதங்கிடுச்சு. நான் பெரிய உருளைக்கிழங்கு ரெண்டு எடுத்து வேக வச்சு தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். ஒரு ஐம்பது கிராம் கடலப்பருப்பு வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். அந்த கடலப்பருப்பும் சேர்த்துக்கலாம். காளான் வந்து சீக்கிரம் வெந்துடும். நம்ம வந்து உருளைக்கிழங்கு கடலப்பருப்புலாம் வேக வைக்காமல் போட்டால் ரொம்ப லேட் ஆகிடும். அதனால தான் நான் முன்னாடியே வந்து உருளைக்கிழங்கு கடலப்பருப்புலாம் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். காளான் வந்து நாமே உற்பத்தி பண்ணுறோம் இந்த காளான் வந்து. ஆனால் முன்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மின்னல் இடி இடிக்கும் பார்த்திங்களா, அந்த மின்னல் நைட்டு மின்னுச்சுன்னா காலையில் போய் பார்த்தா நிறைய இடத்துல அப்படியே காளான் பூத்து இருக்கும். சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு காளான் வந்து ஒரு ஒரு இலை பெருசு இருக்கும். ஒவ்வொருத்தரும் ஒரு கூடை ஒரு தட்டு ஒரு கிலோ ரெண்டு கிலோ அப்படிலாம் காளான் எடுத்துகிட்டு வந்து நாங்கள்லாம் வந்து அப்படியே சும்மா வெங்காயம் தக்காளி போட்டு வதக்கிட்டு அப்படியே தொக்கு மாதிரி செஞ்சு சாப்பிடும் போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆனால் இப்போல்லாம் அந்த காளான் கிடைக்கவே இல்லை. அவ்வளோ காளான் வரும். இப்போவும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கிராமத்தில் வந்து இந்த மின்னல் மின்னுச்சுன்னா அந்த புத்துலாம் நிறையா இருக்குது பார்த்தீங்களா, மண் புத்து கரையான் புத்துன்னு சொல்லுவாங்க. அங்கெல்லாம் நிறைய காளான் பூத்து இருக்கும். காலையில் எப்படா வெடிய போகுதுன்னு பார்த்துன்னு இருப்பாங்க. பொழுது விடிஞ்ச உடனே போயிட்டு அந்த காளான் பறிச்சுன்னு வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக செய்வாங்க. இப்போ ரெண்டு நாள் மூணு நாள் ஒரு வாரம் கூட ஆயிடுது நம்ம அந்த காளான் வாங்கி செய்யறதுக்கு. ஆனால் காளான் வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. இப்போ நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன்.
கரம் மசாலா ஒரு கால் ஸ்பூன், மஞ்சள் தூள் ஒரு கால் ஸ்பூன், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். மசாலாலாம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இந்த மிளகாத்தூளோட பச்சை மணம்லாம் போகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் கிரேவி வந்து. கொஞ்ச நேரம் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்க்கும் போது இந்த மிளகாத்தூளுடைய வாசனை இருக்காது, கிரேவி வந்து நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஒரு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். கிரேவிக்கு தேவையான அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். சப்பாத்திக்குன்றதுனால கொஞ்சம் கிரேவியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் இது கொதித்து வரத்துக்குள்ளே நமக்கு கிரேவி வந்து கரெக்டாக இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா காளான்லாம் நல்லா வெந்துடுச்சு. நம்ம எந்த அளவுக்கு தண்ணி ஊற்றணும் பாருங்கள், நல்லா திக்காக கிரேவி சப்பாத்திக்கு வந்து சூப்பராக வந்துடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
பாருங்கள், அஞ்சு முட்டை எடுத்து நான் வேக வச்சு தோலெல்லாம் உரித்து எடுத்துக்கிட்டேன். பெரிய வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ரெண்டு தக்காளி எடுத்து மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். கால் முடி தேங்காய் எடுத்து மிக்சியில் போட்டு வெறும் பால் மட்டும் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், தனியாத்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சள் தூள் கால் ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூன், சோம்பு அரை ஸ்பூன், பட்டை ஒன்று, லவங்கப்பூ ரெண்டு, அன்னாச்சிப்பூ ஒன்று. இப்போ ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். கடாய் சூடேறிடுச்சு. இப்போ ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. எடுத்து வச்சுக்கிற எல்லா பொருளும் போட்டுக்கலாம். இப்போ எல்லாம் பொரிஞ்சிடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயம் போட்டுக்கலாம். உப்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா கொஞ்ச நேரம் நல்லா வதக்கிக்கலாம். கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கிடுச்சு. அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி விழுது போட்டுக்கலாம். தக்காளி அரைச்சி விழுது வந்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், தக்காளி வந்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கி கிரேவி மாதிரி வந்துடுச்சு. இப்போ இந்த குருமாக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். ஏற்கனவே கொஞ்சம் உப்பு போட்டுருக்குறோம், இப்போ கொஞ்சம் தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். மஞ்சள் தூள், கரம் மசாலா, மிளகாத்தூள், மல்லித்தூள் எல்லாம் போட்டு கொஞ்ச நேரம் வதக்கலாம்.
மசாலாலாம் போட்டதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் நல்லா வதக்கிட்டேன். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். குருமாவுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், குருமாவுக்கு தேவையான அளவு நான் தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். மூடி போட்டு மூடிடலாம். பாருங்க, முட்டை குருமாவுக்கு எந்த அளவுக்கு நல்லா கொதித்து நல்லா எண்ணெய்லாம் மிதந்து வந்திருக்கு. இந்த சமயத்தில் நம்ம தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். பாருங்கள், முட்டை குருமாவுக்கு இந்த அளவுக்கு இருந்தால் போதும், ரொம்ப தண்ணியாக வேண்டாம். தேங்காய் பால் ஊற்றுனதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கொதிச்சா போதும், ரொம்ப நேரம் கொதிக்க வேணாம். இப்போ நம்ம மூடி போட்டு மூடிடலாம், கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். பாருங்கள், தேங்காய் பால் ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம முட்டை போட்டுக்கலாம். முட்டை பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சமாக ஹோல்ஸ் பண்ணிக்கோங்க. இப்படி பண்ணும்போது வந்து காரம் உப்பு எல்லாமே வந்து முட்டைக்குள்ளே இறங்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணிட்டு போடுங்க. போட்டு லேசாக கலக்கி விட்டுடுங்க. முட்டை போட்டதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. முட்டை குருமா ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நம்ம மேலே கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். முட்டை குருமா சூப்பராக வந்திருக்கு. இதை வந்து சாதத்துக்கு, சப்பாத்தி, தோசைக்கு எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். இது நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.